அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மரக்கன்றுகளை நம்ம எப்படி நடவு செய்யலாம், அதை எப்படியெல்லாம் பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோவில் சவுக்கு மரக்கன்றுகளுக்கு உரம் எவ்வளோ நாளில் போடலாம், அதை எந்த முறையில் போடலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விளை நிலத்தில் நம்ம தொடர்ந்து பயிர் செஞ்சிகிட்டே இருக்கிறோம். அதனால் மண்ணில் இருக்கக்கூடிய இயற்கையான ஊட்டச்சத்துக்கள் வந்து குறைஞ்சி போயிடும். அப்படி குறைஞ்சிடுச்சு அப்படின்னா நமக்கு பயிர் செஞ்சோம் அப்படின்னா நல்லா வளராது. அதுக்காக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை வந்து அதிகப்படுத்துறதுக்காக செயற்கையான சத்து பொருளை வந்து மண்ணுக்கு கொடுக்கறது தான் உரமிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். மண்ணில் பார்த்திங்க அப்படின்னா நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், கந்தகம், இரும்பு இந்த மாதிரி நிறையா வேதியியல் பொருட்கள் வந்து கலந்துருக்கும். இதுதான் தாவரங்களுக்கு தேவையான வேதியியல் சத்து பொருள். சவுக்கு மரக்கன்றுகளை நடவு செஞ்ச உடனே நம்ம உரம் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நடவு செய்யும்போதே பாஸ்பரஸு, வேப்பம் புண்ணாக்கு, இயற்கை எரு இதெல்லாமே போட்டு தான் நடவு செஞ்சுருக்குறோம். அதனால் ஒரு ரெண்டு மாதம் அல்லது மூணு மாதம் கழித்து நம்ம உரம் போட்டாலே போதும். அப்போ வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் போடலாம். காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா என்பிகே, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இது மூணும் கலந்த கலவையை தான் நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். தாவரங்களுக்கு வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணும் தான் முதன்மையான சத்து. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த காம்ப்ளெக்ஸை கொடுக்குறோம். இதில் என் பார்த்திங்க அப்படின்னா நைட்ரஜன். இந்த நைட்ரஜன் தான் உரங்கள்லையே முதன்மையான இடத்துல இருக்குது. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த நைட்ரஜன். பயிர்களோட உற்பத்திக்கு வந்து ரொம்பவும் உதவி செய்யக்கூடியது இந்த நைட்ரஜன். அடுத்தது பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ். இந்த பாஸ்பரஸ் அப்படிங்கிறது வந்து சத்தை உறிஞ்சி கொடுக்கக்கூடியது. இது வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகாது. நம்ம வேர்க்கிட்ட போட்டோம் அப்படின்னா அது வேர் மண்டலத்திலேயே தங்கி அந்த வேர் மண்டலத்துக்கு தேவையான சத்துக்களை வந்து உறிஞ்சி கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசியம். இந்த பொட்டாசியம் வந்து தண்ணியில் கரையக்கூடியது. தாவரங்களுக்கு வந்து சீக்கிரமாக கிடைச்சிடும். ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னா அதனுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே பாதுகாக்கவும் பராமரிக்கவும் வந்து தாவரங்களால் பயன்படுத்தப்படுது. இந்த காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுக்கறதுனால வேர் வந்து நல்லா இறங்கி நோய் தாக்குதல் இல்லாமல் மரப்பயிர் வந்து நல்லா வேகமாக வளர்கிறதுக்கு இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து உதவி செய்யுது. இதுதான் காம்ப்ளெக்ஸ் உரம். இதை தான் நாம் வந்து இப்போ மரக்கன்றுகளுக்கு கொடுக்க போகிறோம். இதை வந்து எந்த அளவு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நடவு செஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் நம்ம உரம் போடுறோம் அப்படிங்கும்போது ஒரு பத்து டு பதினஞ்சு கிராம் அளவு இருந்தாலே போதும், அதிகமாக தேவைப்படாது. ஒரு பத்து டு பதினஞ்சு கிராம்ங்கிற அளவில் நம்ம ஒவ்வொரு மரக்கன்றுக்கும் தரலாம். மரக்கன்று நடவு செஞ்சால் அந்த குழிக்குள்ளே நம்ம ஒரு பத்து டு பதினஞ்சு கிராம் அளவுக்கு அந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தை போட்டுக்கிட்டு போகலாம். நம்ம உரம் போடும்போது க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு அலர்ஜியெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஆகாது. இந்த முறையில் உரம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிக நேரம் பிடிக்காது, நேரமும் நமக்கு மிச்சமாகும். ஒரு ஏக்கர் போடணும் அப்படின்னாலும் சீக்கிரமாக போட்டு முடிச்சிடலாம். உரம் போட்டு முடித்த உடனே மரக்கன்றுகளுக்கு வந்து தண்ணி விடணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போ உரம் போட்டோம் அப்படின்னாலும் உடனே நம்ம அதுக்கு தண்ணி எப்பயும் கொடுக்கறத விட கொஞ்சம் சேர்த்தியே கொடுக்கணும். அப்போ தான் அந்த மரக்கன்றோட வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். தண்ணி விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா மரக்கன்று வந்து கருகிடும். அதனால் நம்ம எப்பயும் விடுற அளவை விட கொஞ்சம் சேர்த்தியே நம்ம வந்து தண்ணி விடணும். எப்போ உரம் போட்டோம் அப்படின்னாலும் அந்த டைமில் வந்து தண்ணி சேர்த்தி விடணும். அப்போ தான் நமக்கு கருகாமல் செடி வந்து நல்லா வளரும்.
மூணு மாதத்தில் நம்ம இப்போ காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுத்துருக்குறோம். அதுக்கு பின்னாடி ஒரு வருஷத்து வரைக்கும் எந்த உரமுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து உரம் கொடுத்தா போதும். ஒரு வருஷம் கழித்து சாணி குப்பை இருந்தது அப்படின்னா அதை கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஏபி அதை நம்ம வந்து கொஞ்சம் கொடுத்துக்கலாம். இந்த தோட்டம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம காம்ப்ளெக்ஸ் கொடுத்ததுக்கு பின்னாடி ஊடு பயிராக கொள்ளு, நரிப்பயிறு, சணப்பை, தக்கப்பூண்டு இந்த மாதிரி விதைச்சி விட்டு அதை வந்து டிராக்டர் மூலமாக ஓட்டி விட்டுருக்குது. இந்த தோட்டத்தில் சவுக்கு மரத்துக்கு நடுவில் ஊடு பயிர் செஞ்சு அது பூ பூக்கிற தருணத்தில் மடக்கி ஓட்டி விட்டதுனால டிஏபி வந்து கம்மியாக போடுறாங்க. நம்ம அந்த மாதிரி ஊடு பயிர் எதுவும் செய்யலை அப்படின்னா ஒவ்வொரு மரத்துக்கும் நூறு கிராம் டிஏபி வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு டிஏபி கொடுக்கலாம். இது ஊடு பயிர் செஞ்சு ஓட்டி விட்டதுனால கம்மியாக கொடுக்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மரத்துக்குமே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. எதுவும் ஊடு பயிர் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒவ்வொரு மரத்துக்கும் நூறு கிராம் டிஏபி கொடுக்கலாம். டிஏபி போட்டதுக்கப்புறம் டிராக்டர் மூலமாக ஒரு உழவு ஓட்டி விட்றாங்க. இதில் பாருங்கள், நம்ம ஊடு பயிர் செஞ்சு மடக்கி ஓட்டும்போது எப்பயும் போல் நம்ம ஓட்டலாம், கொஞ்சம் ஆழமாக கூட ஓட்டிக்கலாம். அப்போ வந்து மண் லூஸாகி நமக்கு வேர் வந்து நல்லா இறங்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு வருஷத்து ஆனதுனால நம்ம வந்து டிராக்டர்லேயே ஆழமாக ஓட்டாமல் மேலே அந்த மண் மூடுற அளவுக்கு சும்மா கீறி விட்ற மாதிரி ஓட்டினாவே போதும். ரொம்ப ஆழமாக இப்போ ஓட்டினோம் அப்படின்னா வேரெல்லாம் அந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆழமாக ஓட்டாமல் நம்ம சும்மா அப்படியே கீறி விட்ற மாதிரி மட்டும் ஓட்டினா போதும்.
நாம் போட்ட டிஏபி வந்து மண்ணுக்குள்ளே போகணும், அவ்வளோதான். சும்மா மேல் டாப்பில் ஓட்டி விட்டாவே போதும். ரொம்ப ஆழமாலாம் ஓட்டினோம்னா நமக்கு வேர் அந்து போயிடும். அதனால் மரமே பட்டு போக வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். சும்மா லைட்டாக அப்படியே மேலே ஓட்டிகிட்டு போகிறாங்க. நமக்கு ஒரு வருஷம்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா களையே இருக்காது, நல்லா நிழல் கட்டிக்கும். அந்த காஞ்சி போன இலையெல்லாம் கீழே விழுவும்போது புல்லு முளைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. டிராக்டரில் ஓட்ட முடியாது அப்படின்னா ஒவ்வொரு மரத்துக்கும் பக்கத்துலேயும் கொத்தில் சும்மா பறச்சு விட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு டிஏபியை வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இதில் பாருங்கள், நல்லா தெரியுது. சும்மா அந்த மேல் மண் மட்டும்தான் அப்படியே கிளறி விட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப ஆழமாலாம் ஓட்டலை. பாருங்கள், தோட்டத்தில் எல்லாமே டிஏபி விதைச்சி விட்டு உழவு ஓட்டியாச்சு. உரம் போட்டுட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து தண்ணி நிறையா விடணும். எப்போ உரம் போட்டோம் அப்படின்னாலுமே தண்ணி வந்து நார்மலாக கட்டுறதை விட கொஞ்சம் அதிகமாகவே விடணும். அப்போ தான் நமக்கு வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு வருஷம் கழித்து நம்ம வந்து டிஏபி கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே நமக்கு உரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வேணும்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் குப்பையோ இல்லை இதே மாதிரி ஒரு டிஏபியோ ஒரு டைம் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உரத்தை கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷத்துலேயே அறுவடை பண்ணுற அளவுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.